ரிமார்க்கபிள் ஃபைட் பேக்குங்க. அதுதான் வந்து அவன் வந்து டிஃபைனிங் கார்னர் ஸ்டோன்னு சொன்னீங்கன்னா அந்த ஃபைட் பேக் தான். அது நான் ஸ்டாப் ஃபைட் பேக், அதுக்கு தான் அந்த பரிசு கிடைச்சது. அதுவும் பர்டிகுலர் இந்த மாதிரி ஒரு கரேஜியஸ் ஃபைட் பேக்கு காண கண்கோடி வேண்டும். அட்டகாசம், வார்த்தையே கிடையாதுங்க டிஸ்கிரைப் பண்ணுது. Afghanistan 2023 இங்கிலாந்து அப்செட் பண்ணாலும் இது ரெண்டாவது வாட்டின்றது வந்து இனிமேல் வந்து ஆப்கானிஸ்தான் யாருமே லைட்டா எடுத்துக்க முடியாது. பட் இனிமேல் வந்து நீங்க சொல்ற மாதிரி ஆப்கானிஸ்தான் அப்செட் கிப்செட் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா டாப் லைட் டீம் ஆயிடுச்சு. நம்ம பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மாதிரி சைட்ஸ் எல்லாம் ஆப்கானிஸ்தானோட அந்த ஸ்டீலி ரிசால்வ், அந்த ஃபைட் பேக் இருந்து கத்துக்கலான்ற மாதிரி இருக்கு. எவ்ரி பால் வந்து உயிரை விட்டு ஆடுறான். ஓகே, ஒரு ரெண்டு பால் மிஸ் ஆப் ஆகுது, அதாவது உதறி விட்டு ட்ரை பண்ணினே இருக்கான் பாருங்க. Zadran ஓட எஃபர்ட் பிரெத் டேக்கிங் எஃபர்ட்டுங்க. ரொம்ப அட்டகாசமான இன்னிங்ஸ்க்கு. ரொம்ப சீக்கிரமா மெச்சூர் ஆயிட்டார். நிறைய பேருக்கு அவருக்கு அந்த கிரெடிட் கொடுக்கலன்னு ஆப்கானிஸ்தானால.
டாஸ் வின் பண்ணி என்ன சூஸ் பண்ணணும்?
நீங்க பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணீங்கன்னா பர்டிகுலர் லாகூர் மாதிரி ஒரு பேட்டத்தான் ஒரு ரோட்ல நிறைய டோட்டல் போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. நல்ல டோட்டல் போட்டு அந்த டோட்டல் ஒரு இன்சூரன்ஸ் கவர் மாதிரி இருந்து ஓகே 10, 15, 20 ரன் கடைசியில கூட அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் கவர் மாதிரி நிறைய குவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. டெஃபினட்டா நான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் பெட்டர் ஆப்ஷனா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த ICC Champions Trophyல அவங்க ஆஸ்திரேலியாவை தோக்கடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
பாசிபிலிட்டிஸ் இல்லைன்னு யார் சொல்ல முடியும்? பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆஸ்திரேலியா பத்தி நம்ம எவ்வளவோ பேசியாச்சு. அவனும் கார்னர் டைக்னஸ் இந்த டோர்னமெண்ட் முன்னாடி 5, 6, 7 ஜாம்பவான் பிளேயர் இல்லாம இங்கிலாந்தை இதே வென்யூல அடிச்சு அப்செட் பண்ணியிருக்கான். கண்டிப்பா ஆஸ்திரேலியா தான் கொஞ்சம் டெஃபினட்டா ஹையரா இருக்கு. Australia are on roll, they are definitely slated to win தான் நான் நினைக்கிறேன். 55-45 டெஃபினட்டா ஆஸ்திரேலியான்னு சொல்லுவேன்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். Afghanistan Vs England match ரொம்ப பரபரப்பாக முடிஞ்சுது. யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறது ஒவ்வொரு ஓவருக்கும் டேர்ன் ஆகிட்டே இருந்தது. இதை பற்றி நம்மகிட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் பட்டாபிராமன் சார் நம்ம கூட கண்டவட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Afghanistan versus England toss win பண்ணாங்க, தைரியமாக பேட்டிங் எடுத்தாங்க. எல்லாருமே எதிர்பார்த்தது 260 280 ரன் ஸ்கோர் போர்டில் போட்டோன்னா பவுலிங்கில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸ்பின் யூனிட்டில் இங்கிலாந்து ஸ்பின்னர் விளையாடுறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் லாஸ்ட் தான் நமக்கு தெரிய வந்தது. அதை வச்சு அவங்க வந்து இங்கிலாந்தை தோக்கடிப்பாங்க அப்படின்னு நினச்ச இடத்துல 325 அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய டார்கெட்.
கண்டிப்பாக நல்ல ஸ்கோர் தான். Because நீங்கள் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆனால் லாகூரில் பர்டிகுலர்லி பாகிஸ்தான் கண்டிஷன்ஸில் டியூ வருது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி டாஸ் வின் பண்ணி பெரிய அக்கேஷனில் எப்போவுமே பேட் பண்ணுறது ஒரு ஆதாயம். நம்ம நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். ப்ரெஷர் ஆப்பனன்ஸுக்கு இருக்குது சேசிங் போது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 325 wonderful score. அதுவும் 30 for 3 around that ஸ்கோர்லேருந்து என்ன ஒரு remarkable recovery, back to back partnership. Ibrahim Zadran ஒரு 24-25 இயர்ஸில் என்ன ஒரு மெச்சூரிட்டி, ஃபினாமினல் ஸ்கோர். அவரோட பெஸ்டையே இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி கிராண்ட் டேடி 100 அப்படின்னுவான் கிரஹாம் கூச். இந்த மாதிரி 177ன்றது 146 balls something like that. Phenomenal innings. என்ன சப்போர்ட் கேஸ்ட்டு. அப்புறம் நபி பாருங்க, ஏஜ்லெஸ் வெட்டிரன், கட்சியில் வந்து ஒரு லேஷ், சரியான வேர்ல்ட் விண்ட் இன்னிங்ஸ். அஸ்மத்துல்லா உமார்சாயோட வேர்ல்ட் விண்ட் இன்னிங்ஸ் எல்லாம், கேப்டனோட 40 எல்லாம் அட்டகாசமாக ஆடி. முக்கியமான விஷயம், லாஸ்ட் 10 ஓவர்ஸ் இப்போ remember right, something like 110 113 runs வந்து அடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
130,
கனாபுரான்னு அடிச்சு கீஷ்டா. இன்ஃபேக்ட் லாஸ்ட் ஓவரில் லிவிங்ஸ்டன் ஓவரில் 2 ரன், அது கூட பார்த்தீங்கன்னா அது வேற.
2 விக்கெட் அது.
அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு தாக்கம் ஏற்பட்டது. ஏன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம் நீங்கள் போர்ச்சா ஒரு மாதிரி ஒரு மொமெண்டம் எடுத்துன்னு போகிற மாதிரி இருந்தது இங்கிலாந்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா T20 மாதிரியே ஆடுறான் இங்கிலாந்து. ஒன் டே வந்து actually it's a game, it is longer than you think அப்படின்னு. ஈவன் T20யில் ஆடுற பெரிய பெரிய ஜாம்பவான் பிளேயர் டிவிலியர்ஸ் எல்லாமே சொல்றாங்க, T20 120 பால்ன்றது பயங்கர ஜாஸ்தி தான். ஆக்சுவலா ஒரு 2 3 4 பால் எடுத்துக்கலாம் செட்டில் ஆகிறதுக்குன்ற மாதிரி ஒரு மனநிலை இருக்கணும். ஆனா இங்கிலாந்துக்கு பாத்தீங்கன்னா ஒன் டே கேமே T20 மாதிரி பவுண்டரிக்கு போயிட்டே இருக்கான். அதனால ரெப்படிட்டிவா விக்கெட்ஸ் விட்டான்.
பட் நேத்திக்கு மேட்சை பார்க்கும்போது இங்கிலாந்து வந்து நீங்க சொல்ற அந்த மோட்ல விளையாடின மாதிரி தெரியலையே சார். 50 ஓவர் ஃபார்மேட் எப்படி விளையாடணுமோ அந்த ஃபார்மேட்ல தான் விளையாடி இருக்காங்க நேத்திக்கு.
இல்லையே, கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா செட்டில் ஆன வந்து ஒரு பட்லர் அவுட் ஆனது, லைன்ல அடிச்சது, ஓவர்டன் நல்லா ஆடி இருந்தாரு, அவரு அடிக்க போய் அவுட்டு. அதுக்கப்புறம் எல்லாருமே பாத்தீங்கன்னா யாரும் அந்த சப்போர்ட் வந்து ஒரு லாங்கிஷ் பார்ட்னர்ஷிப் ரூட் இந்த மாதிரி அட்டகாசமா வேர்ல்ட் பீட்டர் மாதிரி ஆடுறச்ச 5 வருஷம் கழிச்சு ஒன் டேல 100 அடிக்கிறாரு, என்ன உயிரை விட்டு ஆடுறாரு, கிராயினோ ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரகிளோட பேட்டில் பண்றாரு, அவருக்கு தெரியும் 2 நாள் ரெஸ்ட் எடுக்கலாம் ரிகவர் பண்ணலாம், உயிரை விட்டு ஆடுறச்சே all he needed was a tiny support cast இன்னும் ஃபார் அ லெங்க்தியர் பீரியட்னு சொல்றேன். ஸோ அடிக்க போய் அடிக்க போய் அவுட்டு. அதுக்கு அப்பாற்பட்டு நம்ம ஆஃப்கோர்ஸ் ஏன் அடிக்க போறாங்கன்றது அலசி ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அஸ்மத்துல்லா ஒமர் சாயோட குலாப்தீன் நெய்போட அந்த பவுன்சர், அடிக்கடி அந்த slow bouncer middle of the surface test பண்றது, அந்த கேம் பிளானை வந்து வியர் ஆஃப் ஆகாம கண்டினியூஸா அந்த பாதையை நோக்கி போயிட்டே இருக்கான் பாருங்க. அந்த remarkable fight back and come back பார்த்தீங்கன்னா. ஆனால் ஆப்கானிஸ்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் பேக் ட்ராப்ல அவன் பேக்ரவுண்ட் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புக் எழுதலாம் ஒவ்வொருத்தரோட லைஃப் கரியர். ஏன்னா ஹெல்லிஷ் லைஃப் அவங்களுக்கு இருக்கும் டெஃபினட்டா. அதுக்கு அப்பாற்பட்டு அந்த பாவர்ட்டி அது இதெல்லாம் hellish, real hellish life, you can't even describe, begin to describe, என்னன்னே நமக்கு தெரியாது. ஸோ அந்த லைஃப்ல ரியல் டெய்லி லைவ்லிஹுட்ல மோதினவனுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு போராட்டம் அது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே யூனிவர்சலாக இந்த மாதிரி ஒரு ஒரு அண்டர் டாக், இனிமேல் அது அண்டர் டாக் அது இதுன்னு ஆப்கானிஸ்தான் சொல்ல முடியாது. ரெண்டாவது வாட்டி இவனை இங்கிலாந்து அடிச்சிட்டான். அது பர்டிகுலர்லி வேர்ல்ட் கப் 23லையும் அடிச்சு ரிப்பீட் பண்ணீங்கன்னா ஃப்ளூக்குலாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில நீங்க அப்படி சஃபர் பண்ணீங்கன்னா கிரிக்கெட் கேம்லாம் என்னங்க, ஒண்ணுமே கிடையாது. ஸோ அந்த ரிஃப்ரெஷிங் ஃப்ரீடமோட ஆடுறான், ரிமார்க்கபிள் ஃபைட் பேக்குங்க. அதுதான் வந்து அவன் வந்து டிஃபைனிங் கார்னர் ஸ்டோன்னு சொன்னீங்கன்னா அந்த ஃபைட் பேக் தான். அது நான் ஸ்டாப் ஃபைட் பேக், அதுக்கு தான் அந்த பரிசு கிடைச்சது. ரிலென்ட்லெஸ் ப்ரெஷரை போட்டான். ஸோ அதுக்கு காபூலோ காந்தஹரோ எந்த மாதிரி ஏரியாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நேற்றுக்கு அந்த வைகாரியஸ் டிலைட்டுன்ற ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா லைஃப் உங்களுக்கு பென்யூரி பாவர்ட்டியில் ரொம்ப டஃப்பாக இருந்தால் கூட ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சந்தோஷம். இந்தியன்ஸ்க்கும் நம்ம நிறைய என்ஜாய் பண்ணுவோம் 83லேருந்து. இந்தியாவில் அஃப்கோர்ஸ் அந்த மாதிரி ஆப்கான் மாதிரி பிரச்சனை கிச்சனை இல்லைனாலும் என்ன சொல்ல வரேன்னா, ஆர்டினரி மக்கள்லாம் கேமை ஃபாலோ பண்ணுறவனுக்கு அவனுக்கு டே டு டே ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும், போராட்டம்ன்ற மாதிரி இருக்கும் லைஃப் இல்லையா, வாழ்க்கையை போராட்டம் நம்ம. ஆனால் அதை மறந்து டெம்பரரியா ஒரு பிளிஸ் கிடைக்கிறது பாருங்க, அது ஸ்போர்ட் பார்த்தா தான் கிடையாது. அதனால தான் ஸ்போர்ட் எல்லாமே என்கரேஜ் பண்ணுறான். அதுவும் பர்டிகுலர் இந்த மாதிரி ஒரு கரேஜியஸ் ஃபைட் பேக்கு காண கண்கோடி வேண்டும். அட்டகாசம், வார்த்தையே கிடையாதுங்க டிஸ்கிரைப் பண்ணதுக்கு.
Joe ரூட்லாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர். ரொம்ப ஒரு 36 இன்னிங்ஸுக்கு அப்புறம் ஒரு செஞ்சுரியும் பதிவு பண்ணியிருக்காரு. பட்லர் இருக்காரு, ஜெமி ஓவர்டன் இருக்காரு, ஹாரி ப்ரூக் இருக்காரு. இந்த மாதிரி ஸ்ட்ராங் லைனப் பேட்டிங் வச்சிருக்காங்க அவங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஜாஸ் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம், விராட் கோலி எடுத்துக்கலாம். அந்த மேட்ச் அவங்க வின் பண்ணி கொடுத்ததுக்கு வந்து அவங்க செஞ்சுரி அடிச்சாங்க. பட் கடைசி வரைக்கும் நின்று அந்த மேட்சை முடிச்சு கொடுத்தாங்க. அதை வந்து ரூட் பண்ண தவறிட்டாரா?
சரியா சொன்னீங்க. ரூட் அஃப்கோர்ஸ் our he hampered also இல்லை, கால் வேற ஹேம்பர் ஆயிட்டார். அதுதான் நீங்க அந்த கான்டெக்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த பவுன்சர் போட்டார் பாருங்க.
அவர் கால் ஹேம்பர் ஆயிடுச்சு.
ஆமா
இதே மாதிரி ஒரு இன்னிங்ஸ் தான் 2023 வேர்ல்ட் கப்ல மேக்ஸ்வெலுக்கு நடந்தது.
ஆமா,
அந்த ஒரு சிங்கிள் லெக்கோட அவர் விளையாடி அந்த மேட்சையே ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு.
அது வேற லெவல். அன்னைக்கு ஆப்கானிஸ்தான் ஒரு பெரிய பாடம் கத்துட்டாங்களா என்ன?
அந்த ஒரு கேட்சை மிஸ் பண்ணாதான் ஓவரால் மேட்சே டேர்ன் பண்ணுது.
கண்டிப்பா அன்னைக்கு அவங்களுக்கு அப்சல்யூட் ஹார்ட் பிரேக் தான். மேக்ஸ்வெல்ட்ட மாட்டின்னு முடிச்சிட்டாங்க. கமின்ஸும் அட்டகாசமா ஒரு மாதிரி கட்டை போட்டு ஒரு 30 ரன் not out. அதுவும் அந்த ரோலையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் கான்டெக்ட்ல. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ரூட் பார்த்தீங்கன்னா I think அந்த பவுன்சர் ரிலென்ட்லெஸ்ஸாக ட்ரை பண்ணினே இருக்கிறனால ஒரு மாதிரி தேர்ட் மேன் மேல அடிக்க போய் அது பார்த்தீங்கன்னா க்ளவ் எடுத்துன்னு போயிருக்கு. ஸோ ஒட்டி வந்திருக்கும் அது. ஆனால் முக்கியமான விஷயம் கண்டிஷன்ஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு அந்த ரிலென்ட்லெஸ்ஸாக ட்ரை பண்ணுறாங்க பாருங்க. இவங்க அடிக்க போவாங்கன்னு ஒரு மாதிரி டெம்ப் பண்ணுற மாதிரி ஒரு பால், அது பவுன்சிங் பால் ஓவர்டனுக்கு போட்டது இல்லை பட்லருக்கு போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெம்ப் பண்ணுறாங்க.
அதான் அட்டகாசமான 100 அடிச்சாரு. பட் டீமை வந்து வெற்றி பாதைக்கு எடுத்துட்டு போக முடியல.
நீங்க அவ்வளோ நேரோ பிரிசம்ல பார்த்து ரூட்னால அடின்னு சொன்னீங்கன்னா you must be a real hard man.
இல்ல, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் டீமு, எக்ஸ்பீரியன்ஸ் பேட்டர்.
இவ்வளோ தூரம் மேட்சை எடுத்துட்டு வந்ததுக்கு முக்கிய காரணமே அவர் தான். கடைசியில நின்று முடிச்சு கொடுத்திருந்தா அவங்களுக்கு தானே அந்த கிரெடிட் போயிருக்கும்.
இல்லை, பட் நான் தான் சொன்ன மாதிரி 2 நிமிஷம் முன்னாடி ஹேம்பர்டு கால் வேற உங்களுக்கு என்ன அலையில அதுல போயிடும், போதாதுக்கு ஓட முடியுமா, ஓடி ஓடி எடுக்கணும், பைரன்னர்லாம் கிடையாது தெரியும்ல உங்களுக்கு. அப்படி இருக்கிறச்ச சப்போர்ட் கேஸ்ட் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி சப்போர்ட் கேஸ்ட் எதிர்பார்க்குறாங்க இல்லையா. ரோட் யார்ட்ட பட்லர்ட் கொஞ்சம் நல்லா படுறது நிதி தான். பட்லர் ரொம்ப நாள் கழிச்சு நல்லா படுறது. அவர் கேப்டன்சி மேல ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. நேச்சுரலா ஒரு சந்தோஷம் இல்லையோ, அவர் பேட்டிங்ல அவர் ஃபார்ம் போனது கேப்டன்சியில வந்த அந்த பலனும் இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பேட்டிங்ல ஃபார்ம் டீப்ளீட் ஆனது ஜாஸ்தின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. ஸோ அப்படி இருக்கிறச்ச அவர்கிட்ட கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். ஓவர்டன் அட்டகாசமா ஆடிந்தாரு. ஸோ இந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா ரூட்டும் அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் நல்லா ஆடுறாரு அடிக்கிறாருன்னா கொஞ்சம் அவர் செகண்ட் ஃபீல்டில் ஆடலாம். பட் அந்த ஸ்டேஜில் வந்து எல்லாம் அவுட் ஆகிட்டு போர்ச்ச அவர் மேல ஒரு கட்டாயம் ஆயிடுத்து, 8-9 ரன் அடிக்கணுன்றச்ச. ஸோ அந்த பவுண்டரியை நோக்கி போர்ச்ச அவுட் ஆயிட்டாரு. அதுக்கும் அப்பாற்பட்டு நம்ம அந்த போலருக்கு கிரெடிட் கொடுத்தே ஆகணும். அந்த ஃபைட் பேக் தான் சீஃப் ரீசனுங்க.
Azmatullah Omarzai, நீ அந்த பவுலர்னு சொல்லும்போது ஒரு 5 எடுத்திருக்காரு. பேட்டிங்லயும் ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு, கிட்டத்தட்ட 40 ரன்ஸ் கன்சிடர் பண்ணாரு.
ஆமாம், அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸ்ங்க. நல்ல ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டுக்குன்னு ஐடியல் ஆல்ரவுண்டரு, எப்பவுமே கேம்ல இருக்காரு. எப்பவுமே சொல்லுவாங்க, you bring two strings to the bow அப்படின்னு ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். பேட்டிங்ல நல்லா ஆடினீங்கன்னா you feel galvanised, you feel good about yourself. போலிங்லேயும் N captain பாலை கூட சொன்னா ஐ பர்ஃபார்ம்ன்ற மாதிரி. ஸோ அது கேம்லேயும் இன்வால்வ்டாக இருக்கீங்க. அதுக்கும் 5 ஃபர்ன்றது ஹியூஜுங்க. அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸு. யாரை நபியை மறக்க முடியுமா? என்ன மாதிரி கேட்சிங் 1 or 2 efforts எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினாமினல் எஃபர்ட்ஸ். ஜத்ரானோட எஃபர்ட் பிரெத் டேக்கிங் எஃபர்ட்டுங்க. என்ன அதாவது அந்த பாய்ஸு அந்த போஸை வச்சுன்னு அந்த மாதிரி சர்ஃபேஸில் அட்டகாசமாக அந்த எக்ஸ்பிரஸ் பேஸு. ஓகே, விக்கெட்ல பட்டா கொஞ்சம் செத்துடுது அது இதுன்னு சொல்லலாம், தவிர ஏர் ஸ்பீடை கவுண்டர் பண்ணுமே. நீங்கள் உட்டியும் அவரும் ஆர்ச்சரோட ஏர் ஸ்பீடை கவுண்டர் பண்ணும். அதுக்கும் ஸ்ட்ரெயிட் பிளேட் ஆடுறாரு. அந்த பாய்ஸ் அந்த பொசிஷனை ரீட்டைன் பண்ணி ரொம்ப அட்டகாசமான இன்னிங்ஸ்க்கு ரொம்ப சீக்கிரமா மெச்சூர் ஆயிட்டார். நிறைய பேருக்கு அவருக்கு அந்த கிரெடிட் கொடுக்கலன்னு ஆப்கானிஸ்தானால. பட் இனிமேல் வந்து நீங்க சொல்ற மாதிரி ஆப்கானிஸ்தான் அப்செட்டு கிப்செட்டு அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா டாப் லைட் டீம் ஆயிடுச்சு. நம்ம எவ்வளோ வருஷமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 96 வேர்ல்ட் கப்லேருந்து 99ல பங்களாதேஷ் இந்தியா அடிச்சான். அதுக்கப்புறம் கென்யா 2003ல லாஸ்ட் 4க்கு போனால் சந்தீப் பாட்டில் கோச்சில். அப்புறம் 2007ல இந்தியா பங்களாதேஷ் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் West Indies once or twice இந்த மாதிரி மினோஸ் மாதிரி சைட்டு அடிப்பட்டது நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ லேட்லி கூட நீங்கள் சொன்ன மாதிரி Afghanistan 2023 England அப்செட் பண்ணா. ஸோ இது ரெண்டாவது வாட்டின்றது வந்து இனிமேல் வந்து ஆப்கானிஸ்தான் யாருமே லைட்டாக எடுத்துக்க முடியாது. பர்டிகுலர்லி ஒன் டே கிரிக்கெட் T20ல இந்த அப்செட்ஸ் வந்து ரிலேட்டிவ்லி நிறைய இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு ஓவர்ஸ் வந்து டெஸ்ட் மேட்ச் மாதிரி கம்மி தான். ஸோ அதனால ஒரு ரிலேட்டிவ்லி லெஸர் நோன் சைடு வந்து டாப் சைடை வந்து கொஞ்ச நேரம் நல்லா ஆடினாலே அப்செட் பண்ணிடலான்ற மாதிரி ஒரு ஆதாரம். T20 even more heightened format. நம்ம அன்றைக்கே பேசின மாதிரி ஒரு 4 5 6 7 பால்லேயே வந்து சைடை ஹெல்ப் பண்ணிட்டு ஒருத்தர் பிளேயரோட performance. One day cricket ideal, but அதுக்கும் அப்பாற்பட்டு ஸ்கில் செட்ஸையும் எக்ஸிபிட் பண்ணி அந்த வைட்டல் ப்ரெஷர் மூமெண்ட்ஸை பியூட்டிஃபுல்லாக ஆட்டாங்க ஆப்கானிஸ்தான். கண்டிப்பாக பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மாதிரி சைட்ஸ் எல்லாம் ஆப்கானிஸ்தானோட அந்த ஸ்டீலி ரிசால்வ், அந்த ஃபைட் பேக் இருந்து கற்றுக்கலான்ற மாதிரி இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு எவ்ரி பால் வந்து உயிரை விட்டு ஆடுறான். ஓகே, ஒரு ரெண்டு பால் மிஸ் ஆப் ஆகுது, அதாவது உதறி விட்டு ட்ரை பண்ணினே இருக்கான் பாருங்க. அந்த இன்டென்சிட்டி ஆஃப் எஃபர்ட் அவனுக்கு பெருசாக பிரமாதமாக எக்ஸ்போஷரும் கிடையாது. இப்போதான் நியூ பீன்ற மாதிரி இன்டர்நேஷனல் சர்க்கியூட்ல இப்போதான் வந்திருக்கான். பட் அட்டகாசமாக ஆடுறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோ இல்லைன்னா பங்களாதேஷோ அவங்கெல்லாம் வந்து இப்படி ஒரு ஒரு ரிஃப்ரெஷிங் ஏர்ல தான் கிரிக்கெட் ஆடணும், இந்த மாதிரி ஃபைட் பண்ணணும். ரிசல்ட்ஸ் நம்ம கையில் இல்லை, பட் எஃபர்ட் நம்ம கையில் இருக்குன்ற மாதிரி அதில் இன்வெஸ்ட் பண்ணி கன்சியூம் ஆறாம் பாருங்க அந்த ப்ராசஸ்ல. அது வந்து காண கண்கோடி வேண்டும்.
இதை தொடர்ந்து ஆப்கானிஸ்தானுக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கூட ஒரு பிக் மேட்ச் இருக்கு. 2023 வேர்ல்ட் கப்பில் மேக்ஸ்வெல் அடித்து அந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரு. இப்போ இந்த ICC Champions Trophy யில் அவங்க ஆஸ்திரேலியாவை தோக்கடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
பாசிபிலிட்டிஸ் இல்லைன்னு யார் சொல்ல முடியும்? பாசிபிலிட்டிஸ் இருக்கு, பட் என்ன பர்சன்டேஜ்? பட் டெஃபினட்டா ஒரு எமோஷனல் ஹைலேருந்து திருப்பி எப்படி கிரவுண்ட் ஜீரோக்கு வந்து அந்த பழையசெல்லாம் உதறி விட்டு திருப்பி ஃப்ரெஷ் கிளீன் ஸ்லேட்ல ஆரம்பிக்கணும். அதான் சேலஞ்சு. இங்க ஒரு பயங்கரமான எமோஷனல் ஹை இருக்கும். ஒரு சாம்பியன்ஷிப் வின் பண்ண மாதிரி ஒரு ஹை, இங்கிலாந்து மாதிரி ஒரு டாப் சைடு அடிச்சு அவங்க வேர்ல்ட் கப் வின்னர் அடிச்சது ஒரு ஹை இருக்கும். அந்த ஹைலேருந்து இப்போ நார்மல் சீக்கு வரணும். டக்குன்னு வேற மேட்ச் வருது. So there are pluses and minus. எவ்வளோ சீக்கிரமா எமோஷ்னலாக ரிகவர் ஆகிறான், பாடி ரிகவர் ஆகிறான். 1 or 2 players ஒரு ஹாம்ஸ்ட்ரிங் அது இதையும் பிடிச்சிருந்தான், அதெல்லாம் எப்படி ரிகவர் ஆகிறான், அந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப வைட்டல் இம்பார்ட்டன்ஸ். ஆஸ்திரேலியா பற்றி நம்ம எவ்வளோ பேசியாச்சு. அவனும் கார்னர் டைக்னஸ் இந்த டோர்னமெண்ட் முன்னாடி 5, 6, 7 ஜாம்பவான் பிளேயர் இல்லாமல் இங்கிலாந்தை இதே வென்யூவில் அடிச்சு அப்செட் பண்ணியிருக்கான். ஸோ அவன் அந்த நல்ல மெமரியை ரீக்ரியேட் பண்ணுவான். பட் அஃப்கோர்ஸ் வெதரை கண்ட்ரோல் பண்ண முடியாதனால அவன் ராவல்பிண்டியில் அந்த பாயிண்ட் ஷேர் பண்ண வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு சவுத் ஆப்பிரிக்காவோட. ஸோ அதை உதறி விட்டுருவான். ஸோ ஆஸ்திரேலியா கொஞ்சம் ரெஸ்ட் ஆகிட்டு they will be also definitely இன்டென்ஸாக ஒரு மாதிரி கீனாக ஈகராக இருப்பான். டெஃபினட்டாக நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு பொறுத்து அவனுக்கு வந்து பொறுத்தவரையிலையும் ஆஸ்திரேலியன்ஸ் மாதிரி சைட்லாம் இன்னும் 3 கேம் இருக்குது, நான் டோர்னமெண்ட் வின் பண்ணுறது மாதிரி ஒரு விஷனோட தான் பார்ப்பான். நாளைக்கு குவாலிஃபை ஆகணும் அது இது இல்லாமல். பட் ஆப்கானிஸ்தான் அந்த அளவுக்கு பார்ப்பாங்களான்னு தெரியல. பட் நேற்று கேமை உதறி விட்டு டக்குன்னு ஃப்ரெஷ்ஷாக ஆஸ்திரேலியாவோட எப்படி ஆரம்பிக்க போறான்றது நான் ரொம்ப ரொம்ப கீனாக பார்க்கணும். பேட்டத்தோனா தான் இருக்க போகிறது. ஏன்னா லாகூரில் ஃபார்ச்சுனேட்லி அந்த மாதிரி ஒரு வெதர், பேட் வெதர் நமக்கு அவ்வளோ என்கவுண்டர் பண்ணல. பட் இனி கூட பார்த்தீங்கன்னா பிண்டியில் கூட மேட்ச் திருப்பி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ஒரு வாஷ் அவுட் ஆயிடுச்சு.
அபார்ட் ஆயிருக்கு.
So at least organisers at least லாகூரை big பண்ணது ஒரு பேட்டிங் பியூட்டி, நல்ல surface. So everything going for a good கேம்ன்ற மாதிரி இருக்கு. நமக்கு பொறுத்தவரையும் நியூட்ரலாக நமக்கு we want watch a good game of cricket. அதுவும் க்ளோஸாக நெயில் பைட்டராக நேத்தி சாயந்தரம் மாதிரி போச்சுன்னா பைசா வசூலுன்ற மாதிரி இருக்கு.
யாருக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கு?
கண்டிப்பாக ஆஸ்திரேலியா தான் கொஞ்சம் டெஃபினட்டாக ஹையராக இருக்குது. அவங்க அஃப்கோர்ஸ் மனசெல்லாம் இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆப்கானிஸ்தான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான் லைஃப்ல, அதுக்கும் அப்பாற்பட்டு கிரிக்கெட் வின் பண்ணால் எவ்வளோ சந்தோஷம் கொடுக்கறது விசிபிளாக பால்பபுளாக நமக்கு தெரிஞ்சுது ஸ்க்ரீன்ஸில். அந்த மாதிரி இமேஜஸை கேமராமேன் கேப்சர் பண்ணி போடுறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கும் அப்பாற்பட்டு டெஃபினட்டாக நீங்கள் ஒரு மாதிரி கோல்டாக எமோஷன்லெஸ்ஸாக நீங்கள் டீட்டாச்டாக அந்த பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷனாக Australia are on roll, they are definitely slated to வின்னு தான் நான் நினைக்கிறேன். 55-45 டெஃபினட்டாக ஆஸ்திரேலியான்னு சொல்லுவேன் டெஃபினட்டாக.
நீங்க சொல்றதை பார்த்தா ஒரு பெரிய டிஃபரன்ஸ் ஒன்றும் இல்லையே, கிட்டத்தட்ட ஒரு 10% தான் டிஃபரன்ஸ் இருக்கு.
ஆமாம்மா, ஏன்னா கரெக்ட் யா, ஏன்னா நேத்திக்கு அந்த மாதிரி ஆடி இருக்காங்க, அதனால தான் முக்கியமான விஷயம். கார்னர் டைகர்ஸ் மாதிரி ஆடி இருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இதுதான் விஷயம். ஒரு ஹைக்கு அப்புறம் நிறைய பிளேயர்ஸ் மாதிரி ரிமார்க்கபிளாக ஆடுவான், அடிப்பான். ரொம்ப ஸ்டேபிளாக பாய்ஸ்டாக இருக்கிறவன் தான் அதை வந்து டீட்டாச்டாக அதை உதறி விட்டு அந்த எமோஷனல் ஹைலேருந்து வந்துட்டு திருப்பி ப்ராசஸில் இன்வெஸ்ட் பண்ணி பழையசை நினைக்காம பழையசுலேருந்து பாடத்தை மாத்திரம் கத்துண்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறது. இப்படி அழகாக பேசலாம் நம்ம கோர்வையாக இங்கிலீஷோ தமிழ்லையோ சொல்லலாம் தவிர, பட் அதை செயல் பண்ணி காட்டுறது தான் பெரிய சேலஞ்ச். ஆப்கானிஸ்தான் ஒரு பெரிய பெரிய சேலஞ்ச். ஏன்னா ஆஸ்திரேலியா அந்த பாதையில் நிறைய வாட்டி வந்து வந்து போயிருக்கான். அவன் டொமஸ்டிக் ஸ்ட்ரக்சரும் சூப்பர் ஸ்ட்ரக்சரு. ஸோ அந்த மாதிரி கட் அண்ட் ரைட் ஸ்ட்ரக்சர்லேருந்து வந்த ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸு பர்டிகுலர்லி இன்டர்நேஷ்னல் ஃபோல்டுக்கு ரொம்ப அட்யூன்டாக ஒரு மாதிரி டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது நீந்தி போயிடுறான் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் நமக்கு ஆஸ்திரேலியா பக்கம் சாயிரும் கோல்டாக எமோஷன்லெஸ்ஸாக. But Afghanistan remarkable. Afghanistan win பண்ணால் ஆஸ்திரேலியா வின் பண்ணதோட ஆப்கானிஸ்தான் நியூட்ரல் ஸ்பெக்டேட்டர் ஆப்கானிஸ்தான் தான் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா உலகமே ஜென்ரலாக எல்லாருமே எனி நேஷனாலிட்டி அண்டர் டாகை தான் சப்போர்ட் பண்ணுவான் எப்பவுமே. ஏன்னா அந்த அப்செட்டு, அந்த கம்பேக், அந்த கரேஜ் எல்லாம் பார்த்தா ஹியூமன் எமோஷன்ஸே ஹைட்டன் ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு கோடி கஷ்டம் இருக்கலாம், பட் ஒரு அண்டர் டாக் வின் பண்ணால் உங்களுக்கு ஒரு லைஃப்ல ஒரு ஹோப் கொடுக்கறது இல்லையா, அது அண்டர் டாக் தான் ப்ரொவைட் பண்ண முடியும்.
ஏன்னா குரூப் பியில் நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருந்தப்போ ஃபர்ஸ்ட் டீமாக வெளில போனது இங்கிலாண்டாக தான் இருக்கு. நீங்க அவங்க செமிஃபைனல்ஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ அடுத்தது ஆஸ்திரேலியா சொல்றீங்க.
நீங்களும் மறக்காம ஞாபகம் வச்சு சொல்றீங்க. பட் அதான் கேம் இல்லையா. நான் எப்படி சொன்னேன்னா இங்கிலாந்து அட்டகாசமா ஆடினா இந்தியாவில் ஒரு புவர் ஃபார்மை உதறி விட்டு அந்த பாடத்தை கத்துண்டு டக்கெட்டும் ரூட்டும் ஆடுறதை பார்த்து ஆஸ்திரேலியாவோட அடிபட்டாங்க, கொஞ்சம் டியூ கியூ வந்தது, அதனால அஃபெக்ட் ஆனாங்க, ஒரு ரெண்டு கேட்ச் விட்டாங்க, ஓகே அதெல்லாம் கரெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். பட் நேற்றுக்கு நம்ம பல்சேட்டிங் கேம் தான் பார்த்தோம் டெஃபினட்டாக. பட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி remarkable fight back and come back by Afghanistan.
Sir, இப்போ லாகூரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல டாஸ் வின் பண்ணி Afghanistan பேட்டிங் எடுத்தாங்க. இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டான மேட்ச்ல டாஸ் வின் பண்ணி என்ன சூஸ் பண்ணும்?
பேட்டிங் தான் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு ஆதாரம் இருக்குது, இந்த மாதிரி ஜெயண்ட் கில்லு டிஃபெண்ட் பண்ணாங்க 325. ஸோ அதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா பெரிய அக்கேஷனில் நீங்கள் இது மாதிரி ஒரு செமிஃபைனல் சான்ஸ் இருக்குது, உங்கள் மூஞ்சி முன்னாடி முறைச்சி பார்க்குறது, அந்த மாதிரி சமயத்தில் கொஞ்சம் ரிலேட்டிவ்லி லெஸ் டஃபர் டிசிஷன் எடுக்கணும்னா பேட்டிங் ஃபர்ஸ்ட் தான் பெட்டர். ஓகே, bowling செகண்ட்னா அது ஒரு சின்ன ஒரு இரிட்டேஷன் இருக்கு. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு பந்து வழுக்கும், அது இதுன்ற மாதிரி இருக்கு. பட் நீங்கள் பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணீங்கன்னா பர்டிகுலர் லாகூர் மாதிரி ஒரு பேட்டத்தான் ஒரு ரோட்ல நிறைய டோட்டல் போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. நல்ல டோட்டல் போட்டு அந்த டோட்டல் ஒரு இன்சூரன்ஸ் கவர் மாதிரி இருந்து ஓகே 10, 15, 20 ரன் கடைசியில் கூட அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் கவர் மாதிரி நிறைய குவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. டெஃபினட்டாக நான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. ஆப்கானிஸ்தானா ஆஸ்திரேலியாவா அப்படிங்கிற ஒரு பெரிய பேட்டில் இருக்கு. இதில் ஜெயிக்கிறவங்க செமிக்கு போக போகிறாங்க, தோக்குறவங்க நாக் அவுட் ஸ்டேஜில் வெளில போவாங்க. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சார், இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.